Simmam rasi நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியோ ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறது இந்த ஒரு ஜூன் மாதத்தில் இருக்குங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, மோசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரவங்க. அதே மாதிரி சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் பதட்டம் அப்படிங்கிறது இயல்பாகவே வரும். ஏன் அப்படின்னா இவங்க வந்துட்டு கோபக்காரர்கள், முன்கோபிகள். என்னதான் தலைமை பண்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கூட தடாலடியாக எதையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சறுக்கல்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஏமாற்றம், இது எல்லாமே இவங்களால் தாங்கிக்க முடியாது. ஆனால் இப்போது கிரகவாட்டம் எதுவுமே சரியில்லை அப்படிங்கும்போது கணக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க அஷ்டமத்தில் சனி, சரிங்களா? ராசிக்குள்ளேயே கேது பகவான் இருக்கார், களத்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். இந்த மூணுமே இருக்கக்கூடாத ஒரு இடத்துல இருக்குங்க. எப்பா என்ன அடி ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை முழிச்சு இப்படி கண்ணை சிமிட்டுறதுக்குள்ளே தப்பு அப்படிங்கிறது நிறையா நடந்து போயிடும். என்னடா இது கொஞ்ச நேரம் அப்படி கவனிக்காமல் விட்டோம் அதுக்குள்ளே இவ்வளோ நடந்து போச்சா அப்படிங்கிறத சொல்லிட்டு, சரிங்களா? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம வேலையை இன்னொருத்தன்ட்ட கொண்டு போயிட்டு ஒப்படைச்சோம் போனோம் வந்தோம் அப்படின்னா நம்மளை எங்கேயாவது கொலையில் விட்டுருவானுங்க, தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாகி போயிடும். அப்படி தான் கணக்கு அப்படிங்கிற சொல்லுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனால் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு ராஜ யோகம் அப்படிங்கிறது இருக்குது. இது மற்ற ராசிக்காரர்களை விட அதிகமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். ஏன் அப்படின்னா இந்த மாத தொடக்கத்தில் ராசிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறமான ரிஷபத்தில் சூரிய பகவான் இருக்கார். பதினஞ்சாம் தேதி மிதுனத்துக்கு சூரிய பகவான் வரப்போகிறாரு. அப்போ மொதல் பதினஞ்சு நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசு வழி மானியங்களாக இருக்கட்டும், அரசு வழி காரியங்களில் சாதிச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஒரு வீடு ஒன்று கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் எங்கே நீங்கள் வேறு அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சில பேருக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வீடு கட்டணும் அப்படின்னா அரசுக்கிட்ட போயிட்டு ஒரு மானியம் கேட்குறது, ஒரு தொகுப்பு வீடு கட்டுறது, இந்த வங்கிகளில் போயிட்டு ஒரு லோன் வாங்கலாம். கடந்த காலகட்டங்களில் வாங்கலை லோன் வந்துட்டு ஏதாவது கட்ட முடியாமல் போட்டால் அதை செட்டில்மெண்ட்டுக்காக பேசி முடிக்கிறது. இந்த ரெண்டு லட்சம் கட்டுற மாதிரி இருக்குது, ஆனால் வட்டி கிட்டின்னு சொல்லிட்டு போட்டு மூணு மூன்றரை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது பேசலாம். ரெண்டு தான்ப்பா முறைப்படி வருது, ஏதோ மேலே ஒரு பத்து ரூபா வச்சு கட்டுறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது பேசி தீர்க்கிறதா இருக்கட்டும். இது எல்லாத்துக்குமே நேரம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. அதே மாதிரி வழக்குகளை தீர்க்கிறதுக்கு முதல் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறத சரி பண்ணிக்கலாம். ஒரு கேஸில் ஒன்று மாட்டிக்கிட்டோம், எதிர் தரப்போட கூப்பிட்டு பேசிக்கலாம். சரி வா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கிறதா இருக்கட்டும். ஆனால் தானாகவே இறங்கி போயிட்டு பேசக்கூடிய ஒரு ஆளுங்க சிம்மம் ராசிக்கே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற ஒரு ஆள் கிடையாது, முந்நூறு கால்னு சொல்லக்கூடிய ஆளுங்க. அப்போது நமக்கு நேர காலம் அப்படிங்கிறது கிரகவாட்டம் கணக்கு ஒன்றும் சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம தான் கொஞ்சம் இறங்கி போயிட்டு பேசி சாட்சிக்காரன் காலில் விழுவுறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழுகிறது அப்படிங்கிற சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுக்கணும். சரிங்களா? எப்பேற்பட்ட ஒரு வழக்காக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு வெளியில் பேசி தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. வழக்கில் இருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி ஒரு நிலம் பிரச்சனை, இட தகராறு, பக்கத்து கொள்ளைக்காரன்ட்ட ஆறடி இருக்குது, காலடி இருக்குது, வரப்பை தள்ளி வச்சு விட்டேன், வாய்க்காலை கூடுதலாக வெட்டி விட்டேன், இந்த மாதிரியான பஞ்சாயத்தெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம். பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது வராமல் அதுக்கு நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு சொல்லுது. அதோட பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் குருவோட இணைகிறாரு. எங்கே அப்படின்னா லாப வீட்டில். இந்த லாபகுரு உங்களுக்கு கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு அப்படிங்கிறத திறப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போது சனி பகவான், ராகு, கேது அப்படின்னு சொல்லிட்டு மூணு கதவை அடைச்சி விட்டாங்க. தப்பிச்சு ஓடவே வழி இல்லாத நேரத்தில் லாப வீட்டில் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு கதவை திறந்து விட்டுருக்காரு கடவுள். அதனால் லாப வீட்டில் இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்து சூரியனும் சேர்ந்து குரு ராஜ யோகம் அப்படிங்கிறத உண்டாக்குறாங்க. அப்படிங்கும்போது கடன் எல்லாத்தையும் அடைக்க வழி அப்படிங்கிறது பிறக்கும். ஏன் அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஆகவே ஆகாது. எவனாச்சும் ஒருத்தவன் ஒரு வார்த்தை பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பத்து வட்டிக்கு வாங்கியாவது அவன் மூஞ்சில் தூக்கி கலாசணுண்டா, இனிமேல் அவன்கிட்ட ஒரு பத்து ரூபா கூட நம்ம கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. இப்படி தான் இவங்களுக்கு கடன் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பத்தாயிரரூவா கடன் வாங்கியிருந்திருப்பாங்க, அதை எவனாவது நறுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை மீறி இருபதாயிரம் வட்டிக்காவது வாங்கியாவது அவனை வட்டியோட விட்டேறியண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதிக வட்டிக்கு வாங்கி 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 தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கடன் அப்படிங்கிறது பெருகும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கடன் வாங்கி கடன் அடைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலமை அப்படிங்கிறது வராது. இந்த குரு ராஜ யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறத கொடுக்கும். எங்கேருந்தாவது உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கி அப்படிங்கிறது வசூலாகும். ஆனால் அந்த வசூல் பண்ணுறதுல சிம்மம் ராசிக்காரவங்க கொஞ்சம் கோட்டை ஒரு ஆளுங்க, கொஞ்சம் பாவ புண்ணியம் அப்படிங்கிறது பார்த்துறது. அதாவது எப்படி அப்படின்னா, பிடிச்சி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா உங்களை மீறி வாங்க முடியாது. ஆனால் என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இறங்கி பேசிட்டான் அப்படின்னா அப்படியே தயவு தட்சணை அப்படிங்கிறது பெரிய தர்மர் ஆகிடுவாங்க. சரி போ, நம்ம கஷ்டம் நம்மளோடது போகட்டும், நம்ம நேரம் இவன் கஷ்டமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. இந்த தயவு தாட்சணை அப்படிங்கிறதான் உங்களை கொண்டு வந்துட்டு இப்படி கடன்காரன் ஆக்கி விட்டுருந்துருக்கும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி வசூல் வர வேண்டிய பாக்கிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் சுலபமாக வசூலாகிறோம். பாவண்டா அன்னைக்கு அந்த அண்ணன் கஷ்டப்பட்டப்போ பத்து ரூபா கஷ்டப்பட்டாப்புல, இப்போ அவர் கஷ்டப்பத்தில் இருக்காப்புல, நம்ம கொண்டு போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வராது அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச அந்த வாரா கடன் எல்லாமே வசூலாகும். அதை வச்சு நீங்கள் உங்களோட சொந்த கடன் அப்படிங்கிறத கொஞ்சம் அடைக்கலாம். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு நிகரான இன்னொரு நெருப்பு கிரகம் செவ்வாய் பகவான். அது வந்துட்டு ஒரு மூணு மாதமாக அவரும் கண்ணாமூச்சி கட்டிட்டார், விரயத்தில் போயிட்டு நீசம் அடைஞ்சி மாட்டிக்கிட்டார், பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாரு. இப்போது இந்த ஒரு மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய சொந்த ராசிக்கு அவர் வந்துட்டு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேதுவோட செவ்வாய் பகவான் இணைகிறாரு. இப்போ எதிர்பார்த்த ஒரு காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எளிதாக நடந்துடும், சரிங்களா? அதனால் ரொம்ப நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிகார அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் சிம்மம் ராசிக்காரர்கள் விரும்புவீங்க. எப்பயுமே ஒரு நம்மள்ட்ட ஒரு பத்து ரூபா காசு பணம் இருக்கோ இல்லையோ, நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடணும். ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய சபையில் நமக்கு முதல் மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கணும். எப்படி இந்த படத்தில் சொல்கிற மாதிரி தான், கல்யாண வீடாக இருந்தால் மாப்பிள்ளையாக இருக்கணும், காரிய வீடாக இருந்தால் பணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சிம்மம் ராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. கௌரவத்துக்காக ஆசைப்படக்கூடியவங்க, பெருமைக்கு எருமை மேய்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். அப்படியே சிம்மம் ராசிக்காரர்களை தூக்கி தலையில் வச்சு நீங்கள் ஐஸ் வச்சு அப்படியே கொண்டாடினீங்க அப்படின்னா தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கௌரவமும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும். பெரிய பெரிய இடத்துல இருந்து எல்லாமே உங்களுக்கு அழைப்பு வரும். நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபா இல்லை, ஆனால் வெள்ளையும் சொல்லையுமா சட்டைக்கு நமக்கு குறைச்சலே இருக்காது. இந்த அயன் பண்ண சட்டை குறையாத ஆளுங்க சிம்ம ராசிக்காரவங்க தான். அப்படி நீட்டாக போவோம். பத்து ரூபா இல்லை அப்படின்னாலும் ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு மதிப்பு மரியாதையாக போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க.
அந்த கௌரவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு மாதத்தில் ஓரளவுக்கு கடன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அடைச்சிடலாம். அஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறதே பெருசாக தெரியாது. அதே மாதிரி இதில் பிரச்சனை முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்குறாரு. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் போட்டிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம நினச்சதை உடனே செய்ய முடியாது. இன்றைக்கி ஆகக்கூடிய காரியம் நாளைக்கு தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு கொஞ்சம் தப்பான பெண்களுடைய சவகாசம் அப்படிங்கிறது தேடிக்கிட்டு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி இடங்கள் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே கலத்திரத்தில் ராகு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை அப்படிங்கிறது உண்டாக்கி விட்டுரும். அதனால் தேவையில்லாத சகவாசங்கள் அப்படிங்கிறது வேண்டாம். சாதாரணமாக நம்ம பேச போய் கூட அது நமக்கு பெண்களால் அவமானம் அப்படிங்கிறது ஆண்களுக்கும், ஆண்களால் அவமானத்தை பெண்களுக்கும் கொடுத்து விட்டுரும். அதனால் மாற்று பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனத்தோடு பழகணும். அதே மாதிரி Simmam rasi பெண்கள் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஆண் நபர்கள்கிட்ட கவனமாக பழகிக்கணும். நீங்கள் வெள்ளந்தியாக ஒன்று பேசி அது தப்பாக புரிஞ்சிக்க போயிடும். அதே மாதிரி உங்கள் வீட்டு பிரச்சனைகளுக்கு போயிட்டு நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு ஆறுதலுக்காக சொல்ல போய் அது தவறுதலாக புரிஞ்சிக்கப்படும். அதனால் மாற்று பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க. அதே போல் குரு பகவான் சாதகமாக இருக்கார். குரு ராஜ யோகம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் பெரிய துர்பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் பத்து ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் ஒரு மாதமாக இருக்கும். Simmam ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.